Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கல்யாண வீடுகளில் செய்யக்கூடிய அசத்தலான pulikulambu நம்ம வீட்டிலே எப்படி செய்யலாங்கிறத பார்த்துலாமா? ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதை எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்க்கலாம். கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். அது கூடவே கடுகு, சீரகம், வெந்தயம் தாளிப்புக்காக சேர்த்துக்கோங்க. கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயத்து கூடவே காஞ்ச மிளகாய் 2, அதுக்கப்புறம் கருவேப்பிலை கிள்ளி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அது கூட ஒரு 7 பல் பூண்டையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் 2 தக்காளி அதையும் சேர்த்துக்கிறேங்க. வெங்காயம் தக்காளி ஓரளவுக்கு இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் 2 முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். காய்கள் நல்லா வதங்கினதுக்கப்புறம் மிளகாய்த்தூள் 2.5 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் 2.5 டேபிள் ஸ்பூன், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் குழம்பு மிளகாய்த்தூள் இருந்தால் அது ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூளும் மல்லித்தூளும் சேர்த்துக்கோங்க. மசாலா இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொண்டக்கடலையை பாதி அளவுக்கு வேக வச்சு வச்சுருந்தா அதை தண்ணியோடு நான் இப்போ சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். ஒரு லெமன் சைஸ் புளியை வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன். இப்போ புளி தண்ணியும் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு கொஞ்சம் மசாலா பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொதிக்கட்டும். தேங்காய் கூட ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு சோம்பு, 1/2 டீஸ்பூன் கடுகு, ஒரு 7 பல் பூண்டு, 5லேருந்து 6 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மசாலா நல்லா வந்து கொதிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கிறேன். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியையும் இப்போயே நம்ம சேர்த்துக்கலாம். தேங்காவை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வந்து மூடி போட்டு நல்லா வந்து குழம்பு கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். நம்மளுக்கு சூப்பரான கல்யாண வீட்டு விருந்தில் செய்யக்கூடிய pulikulambu நம்ம வீட்டிலே சூப்பராக ரெடி பண்ணியாச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே.